Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ Viyana தான் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லலைங்க, பார்வதி சொல்கிறாங்க. அண்ட் அதை வந்து பிரியங்கா அண்ட் மஞ்சரி, வெளியேருந்து வந்த கெஸ்ட்டுன்னு பிரியங்கா அண்ட் மஞ்சரி அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நேற்று நைட்டு இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன், பிரியங்கா, மஞ்சரி அண்ட் பார்வதி இவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேர்கிட்டையும் பேச்சு கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தரை பற்றி யார் யார் என்னென்ன நினச்சி வச்சுருக்காங்க. போய் ஒருத்தர்கிட்ட சும்மா உட்காந்து, ஏய் நீ என்ன யோசிக்கிற, அவங்களோட கேம் பிளே எப்படியா இருக்கும் யோசிக்கிற அப்படின்வாங்க. அது எதுக்காக அப்படின்னா பார்வதிக்கு ஒரு பர்சன் மேலே ஒரு அசம்ஷன் இருக்கும், ஓகே இந்த பர்சன் இப்படி தான் கேம் விளையாடுறாங்க அப்படின்றது. பட் அதை மற்றவங்க அதை எப்படி பார்க்குறாங்க, மற்றவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன இருக்குது, நான் நினைக்கிறது கரெக்டு தானா, மற்றவங்க கூட அது க கம்பேர் பண்ணி பார்த்து அவங்கள பற்றி இன்னொரு வியூ கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீட்டில் இருக்க அத்தனை பேர்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. இவங்களோட கேம் பிளே பற்றி என்ன நினைக்கிறேன், அவங்கள பற்றி என்ன நினைக்கிறேன். ஏன் சுபிக்ஷா அவங்களோட ஸ்டோரி சொன்ன உடனே அன்றைக்கே வந்து பார்வதி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு என்னமோ சுபிக்ஷாவை இந்த டீம் பிக் பாஸ் டீமே வந்துட்டு இந்த சீசனில் அவளை ப்ரொமோட் பண்ணி அவளை வின்னராக்க ட்ரை பண்ணுவாங்களோன்னு தோணுது. ஏன்னா அவள் கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கா, ஒரு கம்யூனிட்டியை பேஸ் பண்ணியிருக்கா. ஸோ அந்த கம்யூனிட்டி கார்டாகட்டும், இல்லை அந்த பொண்ணும் ஓரளவுக்கு நல்லா கேம் விளையாடுறா, எந்த இடத்துலையும் பெருசாக கெட்ட பேர் வாங்கல. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சுபிக்ஷா வின்னர் ஆயிடுவாளோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்குள்ளே இருந்தது. அண்ட் அதே மாதிரி இப்போ Viyana மேலே அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா Viyana எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தன்னோட வேலை என்னவோ அதை கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணுறாங்க, தப்புன்னு தோணுச்சுன்னா எதிர்த்து பேசுகிறாங்க. அதுக்குன்னு ரொம்ப இந்த நம்ம பார்வதி மாதிரியோ இல்லைனா திவாகர் மாதிரியோ சும்மா வேணும்னு கத்தணும்னு கத்துறது இல்லை, தன்னோட பாயிண்ட்டை கரெக்டாக கிளாரிஃபை பண்ணி எடுத்து வச்சிடுறாங்க. இப்போது அவங்களுக்கு ஸ்டார் கொடுத்தாங்க, நிறைய பேர் நம்ம அதை சொல்கிறது பார்க்க முடியுது. உள்ள சாண்ட்ரா தான் அவ்வளோ ஒர்க்கும் பண்ணாங்க, ஆனால் ஸ்டார் மட்டும் இவங்க வாங்கிட்டாங்களே, அவங்க அவ்வளோ நடித்து வாங்கிட்டாங்க அப்படின்னு வந்து Viyanaவை சொல்கிறது பார்க்க முடியுது. ஓகே, நம்ம கெஸ்ட் சைட்லேருந்து யோசிப்போம். மஞ்சரி அண்ட் பிரியங்கா அன்றைக்கே சொல்லிட்டாங்க, நீங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணுறீங்க, நாங்கள் கூப்பிட்டா அடுத்த செகண்ட் எங்கள் கிட்ட வந்து நாங்கள் ரூம் சர்வீஸ் கூப்பிட்டாலும் சரி, கிச்சன் டீமை கூப்பிட்டாலும் சரி, நாங்கள் என்ன கேட்குறோமோ சமைச்சு கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஓகே. அப்போது நான் கொடுக்கணும், ஸ்டார் கொடுக்கணும், நான் வேலை செஞ்சவங்க, நான் கேட்டு வேலை செஞ்சவங்களுக்கு ஸ்டார் கொடுக்கணும்னு கேட்டால் நான் எல்லாருக்கும் தான் கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே நான் கூப்பிட்டது வேலை செய்கிறீங்க, ஆனால் அதை தாண்டி அதை எவ்வளோ இம்ப்ரெசிவாக செய்கிறீங்க, நாங்கள் அதை தான் நோட் பண்ணுவோம். இப்போது நாங்கள் பிரவீன் கிட்ட ஒரு ரூம் சர்வீஸ் கேட்குறோம், எங்களுக்கு வந்துட்டு மசாஜ் பண்ண யாரையாவது கூட்டிகிட்டு வா அப்படின்னு நாங்கள் பிரவீன் கிட்ட கேட்டோம். ஆனால் பிரவீன் என்ன பண்ணார், அதை தாண்டி அவரே வந்துட்டு ஏதோ பீட் பாக்ஸ் மாதிரி அவரே ட்ரை பண்ணார். ஸோ அவரோட வேலை ஒரு பர்சனை போய் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், அதை தாண்டி இம்ப்ரெசிவாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவர் பண்ணதாகட்டும், இல்லைனா சிவங்க சுபிக்ஷா வந்துட்டு அவங்களும் ரூம் சர்வீஸ் தான் கூப்பிட்டா அந்த ஒரு வேலையை மட்டும் செய்யாமல் அதை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. இப்போ Viyanaவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குக்கிங் பண்ணது சாண்ட்ரா தான், அதையும் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. குக்கிங் சாண்ட்ரா அவ்வளோ பண்ணி கொடுத்தாங்க, நல்லா டேஸ்டியாக பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் Viyana ஒரு எஃபர்ட் போட்டாங்க இல்லையா, அந்த ப்ரீ பீட்ரூட் கேசரி அப்படின்னு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு அவங்க போட்ட எஃபர்ட். ஸோ வேலை அப்படின்றத தாண்டி அதில் நீங்கள் இன்னும் தனித்துவமாக தெரியணும் அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சுருக்கீங்கன்றதை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஸ்டார் வாங்கி கொடுத்துச்சு. அண்ட் இதெல்லாம் அப்படியே கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு தான் பார்வதிக்கு Viyana எங்கே வந்து டைட்டில் அடிச்சிருவாளோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அண்ட் அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக நேற்று பிரியங்கா அண்ட் மஞ்சரி கிட்ட கேட்டாங்க, Viyana தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னராக இருப்பான்னு எனக்கு தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்போது பிரியங்கா சொல்லிட்டாங்க, ம் எஸ் அந்த பொண்ணுக்கு கெப்பாசிட்டி இருக்குதான், நல்லா தான் பண்ணிகிட்ருக்கா, ஓகே அப்படின்ட்டாங்க. அப்போவே நம்மளுக்கு பார்வதிக்கு ஷாக் ஆயிடுச்சு. அண்ட் மஞ்சரியும் இருந்துட்டு டைட்டில் வின்னர் அப்படின்றதுக்கு ஒரு டிசர்விங்கான பர்சனாக வந்து Viyana வந்துட்டுருக்காங்க. வந்ததுக்கு இப்போ அவங்க நல்லா க்ரூம் ஆயிருக்காங்க. அவங்கள அந்த டைட்டில் வின்னர் ஆக்குறதுக்கான அந்த முயற்சியில் அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னதுமே பார்வதிக்கு இப்போ ரொம்ப பெரிய பயம் வந்துருச்சு. ஏன்னா பார்வதி ஒரு ட்ராக்ல இந்த கேம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பிரியங்கா சொன்ன மாதிரி தான் ஒரு எய்தர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஷோவோட ஒரு பேசும் பொருளாக இருக்கிறது பார்வதி அப்படின்றது பார்வதிக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை தாண்டி வின்னர்ஷிப் குவாலிட்டி இருக்கா அப்படின்றது அவங்களுக்கே அவங்க மேலே டவுட் இருக்குது. நான் எல்லாத்துக்கும் வாய்ஸ் ரைஸ் பண்ணுறேன், நான் எல்லாத்துக்கும் கத்திட்டு தான் இருக்கேன், இது மக்கள்கிட்ட போகுமா இல்லையா? அண்ட் அதை தாண்டி ஒருத்தி குவாலிட்டியாக டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்காளே, அந்த பொண்ணுக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது? அந்த பொண்ணு ஏதாவது எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் பேசியிருக்காங்களா? கிடையாது. பசங்க கிட்ட ஃப்ளட் பண்ணி டபுள் மீனிங்கில் பேசியிருக்காங்களா? கிடையாது. கேம் விளையாடும் போது செல்ஃபிஷாக ஒரு கேம் விளையாடுறது, இல்லை பொய் சொல்லி ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வச்சு ஒரு கேம் விளையாடுறது கிடையாது. தப்புன்னு தெரிஞ்சால் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அது அந்த டைமோட கேப்டனாக இருந்தாலும் சரி, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் கெஸ்ட் யாராக இருந்தாலும் சரி, அவங்க மனசுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா உடனே பேசியிருக்காங்க. அண்ட் எத்தனை பேர் வந்து ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வச்சாலும் அது வந்து அவங்களுக்கு இப்போது திவாகருக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது ஒரு பெரிய அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லே இருக்க போகிறது கிடையாது. வீட்லேயும் எதிர்ப்பு சம்பாதிப்பாங்கன்னு தெரிஞ்சாலும் அந்த இடத்துல தப்புன்னு தெரிஞ்சால் அதுக்காக பேசுகிறாங்க. ஸோ ஓவரால் வந்து அவங்களோட கேம் ஆகட்டும், இல்லை அவங்க அதை அப்ரோச் பண்ணுற விதமாகட்டும், எல்லாத்துலேயுமே Viyana ஓரளவுக்கு அப்படியே டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்றது பார்வதிக்கு ரொம்ப பெரிய பயமாக இருக்குது. அண்ட் சோஷியல் மீடியாலையும் Viyana பற்றி நெகட்டிவாக ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்சென்ட். அது வந்துட்டு நிறைய பேர் அவங்க சும்மா கொஞ்சி கொஞ்சி அவங்களோட அக்சென்ட் பார்த்தோம் அப்படின்னா வேணும்னே கொஞ்சம் கொஞ்சி பேசுகிற மாதிரி க்யூட்டுன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. சூப்பர். அதை தாண்டி அந்த பொண்ணு மேலே உங்களுக்கு கேமில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? கேமில் உங்களால் சொல்ல முடியுமா? இது ஃபுல்லாகவே நெகட்டிவ் பிஆர் நமக்கு தெரிஞ்சது தான். ஒரு சப்போர்ட் நம்ம பார்த்துருக்கோம். முதல்லலாம் வந்துட்டு சப்போர்ட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ, அவங்க யாருக்கு பிஆர் ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த பர்சனை ஹைலைட் பண்ணி அந்த பர்சன் பண்ணுறதெல்லாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு பிஆர் இருக்குது. இன்னொன்று நெகட்டிவ் பிஆர். இப்போ போன சீசனில் நம்ம பார்த்துருப்போம், சௌந்தர்யாவோட பிஆர் டீம் என்ன பண்ணும் அப்படின்னா நெகட்டிவ் பிஆர் பண்ணும். யாருக்குன்னா முத்துக்குமரனுக்கு. முத்துக்குமரன் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள், அவர் பேசின சின்ன சின்ன வார்த்தைகள் எடுத்து வச்சு ஐயோ இதை சொல்லிட்டா, ஐயோ அதை பண்ணிட்டா அப்படின்னு நெகட்டிவ் பிஆர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதை தான் இப்போ வந்துட்டு வியானாக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ Viyana மேலே அவங்களுக்கு குறை சொல்றதுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஸோ வேற எதுவுமே அவங்களுக்கு சொல்ல ரீசன் இல்லாததுனால அவங்களோட ஆக்சென்ட் இதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. அந்த பொண்ணு பேசுறது கொஞ்சம் கொஞ்சம் பேசுது, மற்ற நேரம் நார்மலாக பேசுது. ஸோ what, என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதுனாலையோ இல்லை நார்மலாக பேசுறதுனாலையோ இல்லை சென்னை தமிழை பேசுனாலையோ என்ன பிரச்சனை? அவங்க பேசுறதுக்கும் இந்த கேமுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்த கேமில் அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் அந்த குறைய நீங்கள் சொன்னால் ஓகே. ஆனால் இந்த கேம் அந்த பொண்ணு நல்லா விளையாடிட்டுருக்கு, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதனால அந்த பொண்ணை வந்து கலாய்க்கிற மாதிரி அந்த பொண்ணு இதை பேசுது அதை பேசுது.
அது நமக்கும் கேமுக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ Viyana அந்த ஒரு வின்னர் குவாலிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இது அந்த வீட்டோட கன்னிங் ஃபாக்ஸான பார்வதிக்கு கண்ணை உறுத்திட்டு இருக்கு. ஸோ Viyana மேலே என்னெல்லாம் குறை கண்டுபிடிக்கலாம், இனி எப்படிலாம் வந்து வியானாவை தப்பு சொல்லலாம். ஸோ பார்வதி வந்து தனக்கு ஒருத்தர் ஆப்போனண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு அவங்கள எதிர்க்கிறத விட இந்த கேமுக்கு தனக்கு தடையாக யாரெல்லாம் வருவாங்களோ அவங்கள போட்டு அடிப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக இனி பாரோட லிஸ்ட்டில் Viyana இருப்பாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ பார்ப்போம், இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.